அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டு ஜாதகத்தில் வந்து அஞ்சாம் இடத்தில் ராகு, பதினோராம் இடத்தில் வந்து கேது. அஞ்சாம் இடத்தில் கேது, பதினோராம் இடத்தில் வந்து ராகு. அதாவது எந்த பக்கம் இருந்தாலும் சரி, அஞ்சில் ராகு பதினொன்னில் கேது, அஞ்சில் கேது பதினொன்னில் ராகு இருந்தால் அது ஒரு பெரிய பிரச்சனைக்குரியது. இந்த ஒரு அமைப்பு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, சில பேர் குழந்தை இல்லாமல் இருக்கும். என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு வந்து அஞ்சில் ராகு. அந்த அஞ்சில் ராகு இருக்கிறவருக்கு குழந்தை இல்லை. ஆனால் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கான், அஞ்சில் ராகு இருந்தால் வத வதன்னு பிள்ளை இருக்கும் அப்படின்னு இருக்கான். அது உண்மைதான். அஞ்சில் கேது இருந்தால் பிள்ளை இல்லைன்னு இருக்கான். எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா, அந்த கட்டங்களுக்குள்ளே இருக்கிற நட்சத்திரங்கள் எதில் உட்கார்ந்துருக்குங்கிறது யாரும் தெரியறதில்லை. ஆனால் அஞ்சில் கேது பதினொன்னில் ராகு என்பது, அஞ்சாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்போ இந்த ஒரு அமைப்பில் இருக்கும்போது என்ன சொன்னான்னா, இதில் என்னென்ன பிரச்சனை வரும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, கணவன் மனைவி முதல்ல சீக்கிரம் கல்யாணம் நடக்காது. அப்படி நடந்தால் கணவன் மனைவி பிரிவினையை கொடுக்கும், குழந்தையின்மையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும், மனைவி துர்மரணம் ஆவதற்குண்டான ஒரு வாய்ப்பு உருவாகும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். ராகுகேதுகளை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து புரட்டி போடும். ஆனால் மறைந்திருந்து வந்து தாக்கக்கூடிய ஒரு பெரிய பயங்கரமான சக்தி. அப்போ மறைந்திருந்து தாக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. அப்போ அஞ்சில் கேது, அஞ்சில் ராகு, பதினொன்னில் கேது, பதினொன்னில் ராகு இருக் இருக்கின்றவர்கள் அவங்க பாதிக்கப்படக்கூடியது இல்லற வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையில் பிரிவினை, குழந்தையின்மை, நோய், சங்கடங்கள், மனைவியோட துர்மரணம். இப்படியெல்லாம் வந்து அதில் வந்து ஒரு மறைத்து மறைந்துள்ள ஒரு துன்மார்க்கம், மறைந்துள்ள ஒரு துன்மார்க்கம். அந்த துன்மார்க்கத்திலிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து விடுதலை பெற வேண்டும், பாதிப்புகள் வராமல் இருப்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சர்ப்ப கிரகத்தை வழிபாடு பண்ணி தான் ஆகணும். ஆனால் அந்த சர்ப்ப கிரகம் நவகிரகத்தில் இருக்கிற சர்ப்ப கிரகத்தை நீங்கள் வழிபட்டால் அது வந்து வேலை செய்யாது.
உறுதியாக வேலை செய்யாது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? இந்த இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறது, ஜாதகத்தில் இருக்கிறது, நம்ம குழந்தைகளுக்கு இருக்கிறது. நம்ம வந்து என்ன சொன்னால், நான் வந்து தெரியாமல் வந்து என்ன சொன்னேன், ஒரு கல்யாணம் பண்ண பொண்ணு பொண்ணை இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணியாச்சு, இப்படியெல்லாம் வந்து இந்த ஐந்து பதினொன்றில் ராகு கேதுவில் இருக்கின்ற தோஷம் ஒரு கொடுமையை கொடுக்கும், துர்மரணங்களை கொடுக்கும், புத்திர சோகத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு நாம் செய்ய வேண்டியது, இதற்கு சரியான நட்சத்திரம் வந்து தீர்வு நட்சத்திரம் என்பது ஆயில்ய நட்சத்திரம் தான். இந்த ஆயில்ய நட்சத்திரம் வருகின்ற அன்று அங்கே நாகர்கோவிலில் இருக்கின்ற நாகராஜரை வணங்க வேண்டும். ஏன்னா அந்த ரொம்ப வந்து அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு வந்து நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூழ்நிலைக்காக போயிருக்கேன். நல்ல பவராக வேலை செய்யும், உறுதியாக வேலை செய்யும். அதுவும் பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் போகும். ஏன்னா பூச நட்சத்திரம் வந்து ராகுவுடைய தோஷத்தை போக்கக்கூடியது. ராகுவுடைய தோ தோஷமுடைய நட்சத்திரம் தோஷத்தை போகக்கூடியது. அப்போ பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு வருவேன். இப்போ அங்கே வந்து என்ன சொன்னால் மஞ்சப்பொடியும் பால் விற்பாங்க, ஒரு கப்பில் பால் விற்பாங்க. அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா மஞ்சப்பொடி போட்டு பால் ஊற்றணும். அப்போ மஞ்சள் பொடி போட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து பால் ஊற்றணும். எல்லா நிறைய பிரதிஷ்டை சிலைகள் நிறைய வச்சுருப்பாங்க. ஒன்று நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா அந்த நாகர்களுக்கு வந்து நீங்கள் பாலும் மஞ்சப்பொடி போட்டும் அபிஷேகம் பண்ணலாம். அதில் ரெஸ்ட்ரிக்டட் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யார் வேணாலும் போய் பண்ணலாம். அது ஒரு அற்புதமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கு வந்து அஞ்சில் ராகு பதினொன்றில் கேது, அஞ்சில் ராகு பதினொன்றில் கேது, அஞ்சில் கேது பதினொன்றில் ராகு, இப்படி இருக்கிற ஜாதகங்கள் தான் இதில் முக்கியம். அந்த நபரையும் கூட கூட்டு போயிடும். கணவன் மனைவிக்கு இருந்ததா க ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அமைப்பில் இருக்காது. ஏதோ ஒரு நாலு பேர் இருக்கிற வீட்டில் கணவன் மனைவி குழந்தைகளுக்கு அந்த மாதிரி இருந்து விட்டது என்று சொன்னால், நாகர்கோயில் இருக்கிற நாகராஜர் கோயிலுக்கு ஆயிலே நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, நல்லா அற்புதமாக இந்த பாலெல்லாம் இந்த மஞ்சள் பொடியும் பால் போட்டு ஊற்றிட்டு தனியாகவே நாகராஜர் உள்ளே இருப்பார். அவருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிகப்பு ரோஜா மாலை வாங்கி கண்டிப்பாக சாற்றணும். நிறைய கூட்டம் நிறைய இருக்கும், கூட்டம் நிறைய இருக்கும். ஆனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆனால் அந்த கோயிலுக்கு போ வருடம் யாராவது என்ன சொன்னான்னா உங்களுடைய ராகு கேதுகள் நல்லா வேலை செய்யணும், அதனுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் குறையணும்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா எந்த ஊரில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆஃப் யூகத்தில் இருந்தாலும் ஆயிலை நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு நாள் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் போய் வந்து அந்த சர்ப் உங்கள் ராகு கேதுகளுக்கு சர்ப்ப சாந்தி பண்ணிக்கிறதுக்கு இந்த அங்கே இருக்கிற வந்து என்ன சொன்னால் சர்ப்ப சர்ப்பங்களுக்கு நிறையா கல்லில் அடித்து வச்சுருப்பாங்க. அதற்கு மஞ்சப்பொடி போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு உள்ளே போய் வந்து என்ன சொல்கிறான்னா நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா அங்கே இருக்கிற நாகராஜருக்கு ஒரு சிகப்பு ரோஜாப்பூ மாலை வாங்கி போட்டு வாங்க. ராகுகேதுகள் உங்களுக்கு சா உயிர்காரகத்தில் இருந்தால் உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தில் வரக்கூடிய துன்பத்தை போக்கிடும். பொருள்காரகத்தில் இருந்தால் பொருள்காரகத்தினால் ஏற்படக்கூடிய இன்னல்களை தீர்க்கும். இது எல்லா மனிதனும் கண்டிப்பாக செய்யணும். யார் அப்படின்னு எல்லாத்துக்கும் ராகு கேதுகள் வந்து, ஏன்னா இதில் வந்து நம்ம எசென்சியலாக சொல்லியிருக்கிறது வந்து அஞ்சு பதினொன்றில் ராகு கேதுகள் இருந்தாங்கிறதுக்கு பரிகாரம் சொல்வதை விட எல்லாருமே வந்து என்ன சொல்கிறான்னா ஆயிலிய நட்சத்திரத்தில் அவர்கள் வந்து இந்த ப இந்த சாந்தி பரிகாரங்களை வந்து நீங்கள் இலகுவாக செய்து வந்து என்ன சொல்கிறான்னா வருவது உங்களுடைய ராகு கேதுகளால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் சங்கடங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ராகு கேதுகள் வந்து ரெண்டு விதத்தில் தான் வந்து துன்பம் பண்ணும். ரெண்டு விதத்தில் துன்பம் துன்பம் பண்ணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னென்னா உயிர்காரகத்தில் இருந்தால் உயிர்காரகத்தை எடுக்கும், பொருள்காரகத்திலிருந்து பொருளாதார விரயத்தை வந்து என்ன சொன்னாலும் கொடுத்து ஏமாற்றி தெருவுக்கு கொண்டு வரும். இது ரெண்டையும் செய்யும். அதில் எந்த வித மாற்றமே வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வந்து ஆண் ராசியில் இருக்கா அப்போ அது உயிர்காரகம், பெண் ராசியில் இருக்கா அது பொருள்காரகம். இதுக்குள்ளே தான் நீங்கள் அடி வாங்கிட்டு இருப்பீங்க, மிதி வாங்கிட்டு இருப்பீங்க, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்போ நம்ம வந்து வருஷத்தில் ஒரு முறையோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ ஏன் மூணு மாதத்துக்கு ஒருக்க கூட நீங்கள் என்ன சொன்னான்னா வந்து நேராக கன்னியாகுமரி போங்க. அது ஒரு ஸ்தலம், அழகான ஸ்தலம். அங்கே போய் கடலில் குளிங்க. கடலில் குளி குளிச்சுட்டு அம்மனை பாருங்கள். அம்மனை பார்த்துட்டு அதில் வந்து நாகர்கோவில் வந்து என்ன சொன்னான்னா பத்து கிலோமீட்டர் தான். கொஞ்சம் ரோடுகள் மட்டும் என்ன சொன்னால் ஒடுக்கமாக இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அங்கே போங்க. நெட்டு போட்டு போனீங்கன்னா கரெக்டாக கோயிலில் கொண்டு விட்டுரும். போயிட்டு வந்து என்ன சொன்னான்னா இந்த சாந்தி பரிகாரத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ராகு கேதுகள் தோஷம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ராகு கேதுகளுடைய தோஷங்கள் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக போகும்.
இது எல்லாம் வந்து ஏன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, காலத்தால் வந்து இந்த மாதிரி எல்லாம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அந்த உருவாக்கப்பட்டு இருக்கிற இடத்திற்கு நம்ம கால் பட்டாலே நம்ம ஜாதகத்தில் இருக்கிற ராகு கேதுகளுடைய தோஷங்கள் போகும். அது நாகர்கோயில் வந்து மிக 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 அற்புதமான ஸ்தலம். ராகு கேதுகளுடைய தோஷத்தை போக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்திற்கு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பால் ப்ளஸ் மஞ்சப்பொடி நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா எல்லா நாகருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தலையில் த ஊற்றிட்டு வாங்க. ஊற்றிட்டு என்ன சொல்கிறான்னா கோயிலுக்குள்ளே போய் வந்து ஒரு சிவப்பு ரோஜாப்பூ மாலை போட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி பண்ணி வரும்போது ராகு கேதுகளால் ஏற்படக்கூடிய இழப்பீடுகள் என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி, ஐந்து பதினொன்னில் ராகு கேதுகள் இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம் என்றல்ல. ஜாதகத்தில் வந்து ராகு கேதுகள் எந்த இடத்தில் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு மனிதன் வணங்கினான் என்று சொன்னால் அவனுக்கு ராகு கேதுகளால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் கண்டிப்பாக நீங்கி வெற்றி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.